நாட்டுக்காக உயிர் நீத்த தியாகிகளை மதிக்க தவறிவிட்டோம். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே, அவர் முந்தையராயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. இத்தகு பெருமை படைத்த பாரத நாடு இன்று சீரோடும் சிறப்போடும் மிடுக்கோடும் தலை நிமிர்ந்து உலக அரங்கில் நிற்கின்றது என்றால் அதற்கு காரணம் யார்? நம் சுதந்திர போராட்ட வீரர்கள்தான். ஆனால் அவர்களின் தியாகத்தை நாம் இன்று போற்றிக் கொண்டிருக்கின்றோமா என்று கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. வ உ சியை குறித்து நாம் அனைவரும் அறிந்த உண்மை. மாபெரும் மனிதன், மாடு இழுக்க வேண்டிய செக்கை அந்த மா மனிதன் இழுத்தான். தீப்பெட்டியில் கூட நூறு குச்சிகளுக்கு இடம் இருக்கும், ஆனால் சிறை என்னும் அந்த நரகத்தில் அரை மனிதனுக்கே அகலம் போதாது. அத்தனையும் பொறுத்தான். விடுதலை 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 என்ற ஒன்றையே வேட்கையாக கொண்டான். ஆனால் அந்த மா மனிதனுக்கு இந்த பாரதம் என்ன பெருமையை கொடுத்தது என்று தெரியுமா? அவர் சிறையிலிருந்து வெளிவரும் தருவாயில் அவரை சந்திக்க சென்றது மிகவும் வெறும் மூன்றே நபர்கள்தான். இதுதான் நாம் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் பெருமையா என்பதை சற்று சிந்திக்க வேண்டும். பகத்சிங், உங்களுடைய கடைசி விருப்பம் என்னவென்று கேள்வி எழுப்பப்பட்டது. கூறினார், நான் இறக்கும் தருவாயிலும் பிறந்து வளர்ந்து புரண்ட இந்த பாரத திருநாட்டையே பார்த்து கொண்டு வீழ நேர்கிறேன், ஆதலால் என் கண்ணில் அந்த கருப்பு துணியை கட்டக்கூடாது என்று கூறினார். ஆனால் இன்றைய குழந்தைகளுக்கு பகத்சிங் குறித்து தெரியுமா? நான் ஒருமுறை சிறிய குழந்தைகளுக்கு பாடம் எடுக்க சென்றபோது அவர்களிடம் பகத்சிங் குறித்து மேலும் ஜெகதேவ் குறித்து எல்லாம் கூறினேன். அவர்கள் கேட்டார்கள், பாரதம் என்றால் என்ன என்று. அவர்களின் முதல் சந்தேகம் பாரதம் என்றால் என்னவென்று. ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவனுக்கு பாரதம் என்றால் என்னவென்று தெரியவில்லை என்றால் நாம் எந்த நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? பகத்சிங்கை பற்றி அவனுக்கு தெரியவில்லை. நாம் கற்றுக் கொடுப்பது முழுவதும் நம் வீழ்ச்சியின் கதைகளை அல்லவா நாம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நம்மால் மறக்க நேரிடுமோ, இல்லை மறுக்க நேரிடுமோ? தேசிய கீதம் பாடப்பட்டால் அதை எத்தனை பேர் நிமிர்ந்து அதற்கான மரியாதையை கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சற்று சிந்தியுங்கள். இன்றும் தேசிய கீதத்திற்கு நாம் அதற்கான மரியாதையை கொடுக்கவில்லையே. நமது பாரதிய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகளில் நாம் கூறுகின்றோம், தேசிய கொடியை மதிக்க வேண்டும், தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும், விடுதலை போராட்டத்திற்காக உழைத்த மாபெரும் தியாகிகளை நினைவு கூற வேண்டும் என்று சட்டம் போட்டல்லவா நாம் குழந்தைகளுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றோம் இன்று. ஆனால் சட்டம் போட்டாலும் அதை மதிக்காத நிலைமையில் அல்லவா இன்று நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பது அவல நிலை. பாரதியார் கூறினார், முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மெய்ம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனினும் சிந்தனை ஒன்றுடையாள் என்று. ஆனால் இன்று நிகழ்ந்து கொண்டிருப்பது யாது? குமரியில் ஒரு பிரச்சனை நடந்தால் அது காஷ்மீரத்தில் எதிரொலிக்க வேண்டும் அல்லவா? குமரியில் நடப்பதை குறித்து காஷ்மீரக்காரனுக்கு எந்த ஒரு நிகழ்வும் தெரியவில்லை. இந்நிலையில் நாம் எவ்வாறு விடுதலை போராட்ட வீரர்களை நினைவில் வைத்துக் கொண்டிருக்கின்றோம்? ஆக நாட்டுக்காக உயிர் நீத்த மாபெரும் தியாகிகளை நாம் மதிக்க தவறிவிட்டோம் என்பதே நிதர்சனமான உண்மை.